வணக்கம். இது கிங் மேக்கருடைய ஒரு மைல்கல் மாதிரி. தாம்பரம் பக்கத்துல கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர்ல நூறு ஏக்கர்ல ஒரு மெகா ப்ராஜெக்ட் ஒன்று லான்ச் பண்றோம். அதுக்கு உண்டான ஃபங்க்ஷன் தான் இந்த ஃபங்க்ஷன். இது இண்டஸ்ட்ரியில வந்து ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில மாபெரும் புரட்சி மாதிரி ரொம்ப டிஃபரன்ஸான முறையில நூறு ஏக்கர்ல ஒரு லேஅவுட் பண்றோம். நாலு பேஸா பிரிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் பேஸ் இருபத்தி ஆறு ஏக்கர்ல இதை லான்ச் பண்றோம். இதுல சிறப்பு அம்சம் என்னன்னா, நாற்பத்தி ரெண்டு வகையான அமினிட்டிஸ் இதுல தரோம். இந்த ரியல் எஸ்டேட்ல இது வரைக்கும் யாரும் இப்படி பண்ணல. நார்மல் லே அவுட் போடுறோம்னா சும்மா ரோடு போடுவாங்க, காம்பவுண்ட் கட்டுவாங்க. பட் அப்படி இல்லாம இதுல மியாவாக்கி காடு வரைக்கும் நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ கிளைண்ட் உள்ள வரையில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்டான இடம்னா அது கிங் மேக்கருடைய வேலம்மாள் கார்டன் தான் அப்படின்னு ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு தான் இன்னைக்கு ஸ்டேஜ் லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்டை. ப்ரீ லான்ச் ஆஃபர்னால இந்த சைட்டுடைய காஸ்ட் கூட எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. எல்லா தரப்பட்ட மக்கள் வாங்கக்கூடிய ரேட்ல போட்டிருக்கோம். இந்த சைட் லான்ச் பண்ற அன்னைக்கு அம்யூனிட்டிஸ்லாம் மேக்சிமம் உள்ள வந்துடும். அன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா. இந்த சைட் லான்ச் பண்ணி அடுத்த ஒரு நூறு யூனிட்டுக்கு அப்புறம் இது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. ஸோ இதோடைய ஒர்த்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்ல வரேன். ஸோ இன்னைக்கு வளர்ற ஏரியா, வளர்ந்து வர ஏரியா அப்படின்னா அது படப்ப சிட்டி. படப்ப பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர்ல இந்த சைட்டை டெவலப் பண்ணிருக்கோம். நாங்க இந்த இண்டஸ்ட்ரியில இந்த கிங் மேக்கர் நிறுவனம் பத்தொன்பது ஆண்டுகள் சக்சஸ்ஃபுல்லா ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வா- மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்னு எடுத்துட்டா தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எட்நூறு மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. இதே ஆதரவு, இந்த மக்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் இந்த பத்தொன்பது வருஷம் நாங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கோம். இப்பவும் உங்களுடைய ஆதரவுல தான் இதை பெருசா ரீச் பண்றதுக்கு உண்டான முயற்சிகள், நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம். உங்களுடைய மக்களுடைய ஆதரவும் இந்த மீடியா துறையும் பத்திரிகை துறையும் இன்னும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணல, இன்னும் நாங்க பெரிய அளவுல பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இதுலயே தெரிஞ்சுக்கலாம்.
சார், இப்ப குடிநீர் எந்த அளவுக்கு இருக்கு? அது இல்லாம மழை பெஞ்சாலும் இப்ப தண்ணி தேங்கிட்டு வருது. தண்ணி ரெண்டு பர்சன்ட்ல எப்படி இந்த ஏரியால?
இப்ப ஒரு சைட்டு வந்து இன்னைக்கு ஒரு கம்பெனி வந்து பத்தொன்பது வருஷமா மக்கள் சேவையில இருக்குன்னா, இங்க எல்லா விஷயத்தையும் ஒரு சைட்டை போய் எடுக்கிறதுனால பண நோக்கத்துல மட்டும் நம்ம பண்ணல, மனித நேயத்தோட தொழில் பண்றோம். இந்த இண்டஸ்ட்ரியில லாங் டைம் இருக்கிறதுக்கு காரணம் சர்வீஸ் ஓரியன்டா தொழில் பண்ணியிருக்கோம். ஒரு இடத்த போய் வாங்கல ஓனர் மட்டும் சம்பாரிச்சுட்டு போகணும்னு நினைக்காம வாங்கக்கூடிய வாடிக்கையாளரை முழுசா திருப்தி பண்ணணும். அந்த இடம் தரமான இடமா, தண்ணி நிக்காதா, இல்ல ஃபியூச்சர்ல எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது, எந்த விதமான பாதிப்பு இருக்கக்கூடாது எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த சைட் எடுத்திருக்கோம். இந்த இடம் வந்து ரொம்ப வேல்யூபிளான இடம். தண்ணி சம்பந்தமா எந்த பிரச்சனையும் உள்ள வராது. எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் உள்ள வரதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. பக்கத்துல ஹில்ஸே இருக்குது. லாட் சைஸ் வந்து ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கு. லான்ச், அதாவது ப்ரீ லான்ச் ஆஃபர் தான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. லான்ச் பண்ணையில மூவாயிரத்தி ஐநூறு ரூபா. அடுத்த ஒரு மாசத்துல இது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஆகும். இன்னைக்கு ஒருத்தர் இடம் வாங்குறாருன்னா அதோடைய காஸ்ட், ஒரு கிரவுண்ட் வாங்குறாங்கன்னா அடுத்த ரெண்டு மாசத்துல அந்த சைட்டுக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபா ப்ராஃபிட் கிடைக்கிற அளவுக்கு நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். இது D T C P approved plus RERA approved வாங்கியிருக்கோம். ஸோ அதனால மக்களுக்கு ஈஸியா போய் ரீச் ஆகும். ரொம்ப அருமையான சைட். பேங்க்ல லோனு ஆறு பேங்க்ல டைஅப் வச்சிருக்கோம். எயிட்டி பர்சன்ட் லோன் வாங்கி தரோம்.
இந்த பள்ளிக்கூடம் கல்லூரி எல்லாம் அருகா
உள்ள நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. இந்த சைட்டை சுத்தி அத்தனை வளர்ச்சி, அதாவது இன்னைக்கு நிறைய மக்கள் என்ன யோசனை பண்ணுவாங்கன்னா, நாங்க பாரிஸ்லயே, அதாவது பாரிமுனையிலேயே இடம் வாங்கியிருக்கணும், அது இவ்வளவு வளர்ச்சி அடையும்னு எங்களுக்கு தெரியாது, அதனால விட்டுட்டோம் அப்படின்னு நிறைய ஏமாந்துருப்பாங்க. அப்ப ஏமாந்த மாதிரி யோசனை பண்ண அடுத்த ஜென்ரேஷன் வந்துச்சு. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வரல கூட அதை சுத்தி இருக்க எப்படா டெவலப் ஆகும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு கோயம்பேடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிச்சு. இன்னைக்கு மூணாவதா இன்னைக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சு. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம சைட்டுக்கு வெறும் எட்டு கிலோமீட்டர் தான். அசூர வளர்ச்சியில் இருக்கு இந்த சைட்டு. இந்த சைட்ல வேணும்னா வாழ்க்கை தரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறது எந்த மாற்றம் கிடையாது. பக்கத்துல ஸ்கூல் நிறைய இருக்கு, காலேஜ் இருக்கு, மார்க்கெட் இருக்கு, மால் மால் இருக்கு. இன்னும் சொன்னப்போ ஒரகடம் ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி மூணு லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி கூட அங்கதான் ஒரகடத்துல இருக்கு. படப்பை சுத்தி ஸ்கூல் நிறைய இருக்கு, காலேஜ் இருக்குது. ஸோ நிறைய இன்னைக்கு இருக்க பிராண்டட் கம்பெனி எல்லாமே இந்த படப்பை சுத்தி இருக்கு.
அதுல ஏதாவது கொஞ்சம்
அதான் உங்களுக்கு அம்யூனிட்டிஸ் வந்து ஓவரால் காம்பவுண்டு, மொத்த சைட்டுமே காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம். முதல்ல சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். Arch, security, C C T camera, twenty four hour security service, ரோடெல்லாம் நாற்பது அடி ரோடு, மியாவாக்கி காடு, avenue plantation, street light. So இந்த மாதிரி ஃபார்ட்டி டூ அம்யூனிட்டிஸ் இருக்கு. அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண.
நாலு பண்றீங்க, பண்றீங்க, ஒரு பிளான் ஃபியூச்சர் பிளான்.
ம் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு ஏக்கர், இருபத்தி ஆறு ஏக்கர் அப்ரூவ்டு வந்திருக்கு. இது கண்டினியூட்டியா உள்ள வந்து அப்பார்ட்மெண்ட் ஒரு பத்து ஏக்கருக்கு அப்பார்ட்மெண்ட் ஒதுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். பத்து ஏக்கர்ல பட்ஜெட் ஹவுஸ், அப்பார்ட்மெண்ட்லயே பட்ஜெட் ஹவுஸ் பிளான் பண்ணியிருக்கோம். வில்லா ப்ராஜெக்ட் பண்ணிருக்கோம். ஒரு அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து நைன்டி லேக்ஸ் வரைக்கும் வில்லா பிளான் பண்ணலான்ட்டு அதையும் நாங்க பிளான் பண்ணிருக்கோம். இதெல்லாம் ஃபியூச்சர் பிளான் உள்ளார.
இது வேலம்மாள் கார்டன் பேர் இருக்குதா?
வேலம்மாள் கார்டன்னா இந்த ப்ராஜெக்ட் நமக்கு எடுத்து கொடுத்தவருடைய மதர், அந்த அம்மா பேரு வேலம்மாள். அதனால அந்த பேரை வைக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டதுனால அதுக்கு அந்த பேரை வச்சிருக்கோம்.
எல்லா குவாலிட்டி காரணம்
கம்பெனியுடைய ரெஸ்பான்ஸ், கம்பெனியுடைய ப்ரொஃபைல், இத்தனை வருஷம் இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆனதுக்கு காரணம் கம்பெனியுடைய ப்ரொஃபைல். ஒருத்தர் போய் எக்ஸ்பிளைன் பண்ணல, முதல்ல இந்த கம்பெனியுடைய ப்ரொஃபைல் என்ன, இவங்க எப்படி சர்வீஸ் பண்ணுவாங்க, இது எல்லாமே கிளியரா பண்றதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் ரீச் இருக்கும். அதனாலதான் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எட்நூறு மகிழ்ச்சி மாத வாடிக்கையாளரோட இன்னும் சக்சஸ்ஃபுல்லா நாங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இது இஎம்ஐ ஆஃபர்னா பேங்க்ல லோன் இருக்கனால நம்ம பேங்க் லோன் வாங்கிக்கலாம். வேற எனவே உங்களுடைய ஆதரவும் இந்த பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் இன்னும் எங்களுக்கு மேலும் சப்போர்ட் பண்ணல இந்த தொழிலை இன்னும் பெரிய அளவுல விரிவுபடுத்த முடியும். பொதுமக்களுக்கு இன்னும் நாங்க நிறைய சேவை செய்யறதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.